டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
தன்னம் தத்தன்னம் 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 தத்தானே நானா நானா தானே நானா.
டேய் இருடா, ஆடியன்ஸ்ல வந்திருக்காங்கல்ல.
ஆடியன்ஸ் வந்துட்டாங்களா? ஏன் குருவே, நாம் என்ன ஆடிட்டோரியத்தில் வாசிக்கிறோம் ஆடியன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு?
டேய் பக்கத்துல பாடுறா. டேய் ஞானசனியம், ஏன் பக்கத்துல பாடுறா?
ஐயோ, எப்படிங்க குருவே?
டேய் ஞானசனியம், ஏறா.
என்னங்க கொஞ்சம் வாசிங்க.
ஈரேழு லோகத்துக்கும் ராஜா ஞான் தன்னே.
எப்படி?
அட அட அடா, என்னமா வாசிக்கிற, இளையராஜாவே கெட்டார்.
பின்ன இருக்காதா? இது இளையராஜா வச்சிருந்த ஹார்மோன் பெட்டி தான் அது.
இங்க இருக்கு.
அவரு துரு புடிச்சிச்சுன்னு தூக்கி போட்டாருமா, இவர் அதை பின்னாடி வழியா போய் தூக்கிட்டு வந்துட்டார்.
ஏங்க ஏ ஆர் ரஹ்மான் டியூன் போடுங்க.
ஓ, ஏ ரஹ்மான் டியூன் கேக்குறியா? போட்டா போது.
சார் என்ன டியூன் போடுறீங்க? சார் கொஞ்சம் இளையராஜா டியூன் போடுங்க.
இளையராஜா டியூனா?
சார் ஏ ரஹ்மானும் இளையராஜா சேர்ந்த மாதிரி டியூன் போடுங்க.
இளையராஜாவும் ரஹ்மானும் சேர்ந்து பண்ற மாதிரியா? போட்டா போச்சு.
ஜனனி ஜனனி
Mustafa, Mustafa, don't worry Mustafa.
ஜகம் நீ அகம் நீ.
Day by day, day by day, வாழ்க்கை பயணம்.
இது எப்படி?
Super sir. அட அட, சங்கீத சக்கரவர்த்தினா அது நீங்க தான். உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது, ஒரு நாள் பார்த்து அந்தியில்
என்ன பாட்டு கட் ஆயிடுச்சு?
நான் தான் கட் பண்ணேன்.
நான்சன் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன்னா கட் பண்ண?
பின்ன இந்த அம்மா அப்படியே உங்க ராகத்துல மயங்கி அப்படியே ஏ.ஆர். ரஹ்மானு இளையராஜான்னு பாராட்டு மேல பாராட்டிக்கிட்டே இருக்காங்களே, நான் பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? இதுல வர்ற சவுண்டை வச்சு இவரை நீங்க சங்கீத சக்கரவர்த்தின்னு பாராட்டுறீங்களா?
அப்ப இதுல வரலையா சவுண்டு?
இதுல சவுண்டு வந்து 13 வருஷம் ஆச்சு, சும்மா ஆடிக்கிட்டு இருக்காரு. இதுல வர்ற சவுண்டை வச்சு இவரை நீங்க சங்கீத சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டீங்களா?
ஐயய்ய, நான்லாம் ஒன்னும் பாராட்டல. இவர் தான் கையில 100 ரூபாய் கொடுத்து என்னை பாராட்ட சொன்னாரு. இந்தாயா நீயும் உன் காசும்.
இது உங்களுக்கு தேவையா?
டேய் காசு எடுத்து விடா, டீ செலவுக்கு ஆகும்.
ஐயோ, இதை கேட்கல குருவே, இந்த மாதிரி ஒரு ஆளை வச்சு பாராட்டுறீங்களே அது தேவையான்னு.
எல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு தான்.
வாசிங்க, இதுல சவுண்ட் வராது, நான் பண்ணாதான் வரும்.
பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம்.
டேய் ஸ்ருதி நல்லா புடிடா.
ஓ, அந்த ஸ்ருதியா குருவே? அது இப்ப சென்னையில இருக்கா இல்ல பாம்பேல இருக்கான்னு தெரியல.
யாரா டேய் நான் Actor சுத்தி சொல்ல, இதுல உள்ள சுத்தி சொல்றேன்.
ஆர்டிஸ்ட் ஸ்ருதி. ஆனா போங்க குருவே, இதுல யாராலுமே ஸ்ருதி பிடிக்கவே முடியாது குருவே.
ஏன்டா?
ஏன்னா மொத்தமா கிழிஞ்சு போயிருக்குது பாருங்க, காத்தே மூக்கு முட்டுது.
சரி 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 சரிக்கா சரிக்கா.
இருங்க குருவே, யாருக்கு இப்ப அக்கா அக்கா சரிக்கா சரிக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க அக்கா யாருமே இல்ல குருவே.
டேய் ஞானசுலிங்கம், இது சங்கீத சாரீரிய சமரோசனம்.
ஓ,
சபாவில் நல்லா பாடுனா ஸ்ருதி பிடிக்கணும்.
எங்க முதல்ல சபாவை பிடிக்கணும், சபா செக்ரட்டரிக்கு நம்மளை பிடிக்கணும். எங்க பிடிக்குது? நாம தான் சபா பக்கம் போனாலே அந்த செக்யூரிட்டி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறானே.
ஏன்டா?
உங்க மூஞ்சி அப்படி
டேய் என்னடா பண்றது, நானும் ஒவ்வொரு முறையும் சபால போய் பாடலாம் பார்த்தா இந்த செக்யூரிட்டி விடவே மாட்டான்டா.
திறக்காம என்ன பண்ணுவா? நீங்க சபாவில பாடுறதுக்கு சான்ஸ் வாங்கணும்னா நேரா சபா செக்ரட்டரி கிட்ட போய் பாடி காட்டணும். அதை விட்டுட்டு கேட்லயே நின்னுக்கிட்டு வாட்ச்மேன் முன்னாடி பாடி காட்டினா அவன் உங்களை பிச்சைக்காரன் நினைச்சிட்டு வெளியே துரத்துறான்.
ஓ கிருஷ்ணா, எங்கேயா இருக்க? இந்த படுபாயிட்ட மாட்டிவிட்டு பாடா படுத்துற. சங்கீத சிரோன்மணி, சீவக சிந்தாமணி, கோயில்மணி கோபாலகிருஷ்ணன் வந்த சோதனை பாத்தியா?
கோயில் மணி கோபாலகிருஷ்ணனா? அது யார் குருவே?
நான் தாயா,
அம்மா, அது என்ன கோயில் மணி?
எங்க பரம்பரை பேரு.
ஏன் உங்க பரம்பரையில யாராவது கோயில் மணியை திருடிட்டாங்களா?
நான்சன். எங்க தாத்தா கோயில்ல பாட்டு பாடியே மணி அடிச்சிட்டாரு.
இதைத்தான் நான் ஓப்பனா கோயில் மணியை திருடிட்டாரான்னு கேட்டேன். நீங்க அடிச்சிட்டாருன்னு அடக்கி வாசிக்கிறீங்க.
நான்சன் அடிச்சிட்டாருன்னா அந்த அடிச்சிட்டாரு இல்ல, எங்க தாத்தா கோயில்ல பாட்டு பாட பாட சங்கீதம் கேட்டு கேட்டு கோயில் மணி டைன் டைன்னு தானா அடிச்சிச்சு.
பின்ன அப்படியா? ஆனா நீங்க பாட்டு பாடினா உங்க வீட்டு சைக்கிள் பெல்லு கூட அடிக்க மாட்டேங்குது.
அது துரு பிடிச்சிச்சு, ஆயில் போடணும்.
முதல்ல எனக்கு வயிற்றுக்கு சோற போடுங்க, பசி பட்டை கலப்புது.
டேய் தீனி பண்ணாரம், பாட்டு கத்து வந்தா பாட்டுல தான் கவனம் இருக்கணும், சாப்பாட்டுல போகக்கூடாது.
குருவே, சிங்கிள் டீயாவது வாங்கி கொடுங்க குருவே.
சான்ஸே இல்லை.
காசு இல்லைன்னு சொல்லுங்க. ஐயோ பசி உயிர் போதே.
இரு உனக்கு சங்கீத சாப்பாடே போடுறேன்.
அதுக்கு பதிலா சங்கீதா பவன்ல ஒரு மினி மில்ஸாவது வாங்கி கொடுங்க குருவே.
தண்டச்சோறு தண்டச்சோறு சாப்பாடு சாப்பாடு அலைஞ்சா எப்படா சங்கீதம் கத்துக்க முடியும்?
அப்புறம்
முதல்ல சங்கீதத்துல எத்தனை கட்டை இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
குருவே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று விறகு கட்டை, இன்னொன்று கொல்லிக்கட்டை இருந்துச்சே.
நாட்டுக்கட்டை
இப்போதான் வீட்டை கூட்டி பெருக்கிட்டு போச்சு.
யாரா?
வேலைக்காரி சுலோச்சனா என்னமா சீன் போடுறா தெரியுமா? உஷார் பண்றீங்களா
செவுல பிஞ்சிரும் ராஸ்கல். யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? நீ சங்கீதம் கத்துக்கு வந்தியா இல்ல சுலோச்சனா சைட் அடிக்க வந்தியா?
குருவே? நீங்க இருக்கும்போது நான் அப்படி பண்ணுவேனா? அவங்க எனக்கு அண்ணி மாதிரி.
அண்ணி மாதிரியா? அப்ப அண்ணன் யாரா?
நீங்க தான்.
மண்ணாங்கட்டி. சங்கீதம் தான் என் சம்சாரம், மின்சாரம், சமாச்சாரம் எல்லாமே.
அப்படின்னா
டேய் கௌரிமான் பரம்பரைடா எங்க பரம்பரை.
புள்ளிமான் கஸ்தூரிமான் ஓகே எனக்கு தெரியும். அது என்ன கவரிமான்?
அதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ண டைம் இல்லை. கிளம்பு, நான் நாட்டை பிடிக்கணும்.
நாட்டை பிடிக்க போறீங்களா? பாட்டு பாடியே நம்ம நாட்டை பிடிக்க போறீங்களா?
நான்சன்ஸ். நாட்டுன்னா நம்ம இந்திய நாட்டு இல்லடா.
ஓஹோ, பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான், சீனா இந்த மாதிரி நாட்டை பிடிக்க போறீங்களா? அதெல்லாம் ரிஸ்க் குருவே. ஒண்ணு செய்யுங்க, ஸ்ரீலங்கா ஃப்ரீயா இருக்குது, கன்ஃபியூஷனாவும் இருக்கு, அந்த நாட்டை ட்ரை பண்ணுங்களேன்.
ஐயோ இது ராகண்டா, கம்பீர நாட்டை. கைத்தல நீரை கனி, கைத்தல நீரை கனி, கைத்தல நீரை கனி, நீரை கனி, நீரை கனி. வருதா?
எனக்கு வரலையே.
என் வாயில நல்லா வரும். உனக்கு என்ன தானே வரும்?
கத்தி முடிச்சதும் இது நீங்க பாடி முடிச்சதும் இந்த ஹார்மோனியம் போட்டி கொடுத்தீங்கன்னா 500 ரூபா வாடகை வரும்.
என்னது? சே, உங்ககிட்ட போய் வாடகைக்கு வாங்க பாரு.
புதுசா வாங்க வேண்டியதானே
நோ, எங்க பரம்பரை ஆர்வல் பெட்டியில ஆறாவது கட்ட வேலை செய்யல, சர்வீஸ் கொடுத்துருக்கேன். அது வந்ததும் உன் ஆர்வல் பெட்டி தூக்கிட்டு ஓடிடு.
குருவே? எனக்கு ஒரு டவுட் குருவே.
என்னது?
இப்படி பாட்டு பாடி பாட்டு பாடி எப்படி நீங்க லம்ப சம்பாதிக்க போறீங்க?
இன்னைக்கு இங்கே பாடுறேன், நாளைக்கு சபால கச்சேரி ஸ்டேடியத்துல பாடுவேன், அப்புறம் ஸ்டேட்ல பாடுவேன், அப்புறம் இன்டர்நேஷனல் லெவல்ல சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, ஜப்பான் இதெல்லாம் கச்சேரி பண்ணி லம்பா சம்பாதிக்க போறேன்.
ஓ, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது.
ஆனா ஒரு கண்டிஷன், வெளிநாடு கச்சேரி போனா நீ என் கூட வரக்கூடாது.
ஏன் குருவே?
ஏன்னா அவங்க சவால் கொடுக்குற டைம்ல நீ சந்தேகம் கேட்டு கேட்டு சங்கீத வார்த்தை சாம்பிராணிடுவ. சரி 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 சரி, கம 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 சரி கம சரி கம பதனி சா சா ஊ சா.
அந்த சாவடிக்கிறீங்களே குருவே. சார் என்ன சார்னு ஆரம்பிச்சிட்டீங்க?
ஏய் நான் இல்லடா, வெளிய
வாங்க வாங்க வாங்க.
அட்ரா சக்க பாத்தியா, கச்சேரி புக் பண்ண வந்திருக்காங்க. வாங்க வாங்க வாங்க, நமஸ்காரம். கச்சேரி புக் பண்ண வந்திருக்கீங்களா? உள்ளூரா வெளியூரா?
இதே ஊர் தான், welcome அபார்ட்மெண்ட்ல இருந்து வரேன்.
இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கேயோ கேள்விப்பட்டவா இருக்குடா.
ஐயய்யே, நாம குடியிருக்கிறோமே அந்த அப்பார்ட்மெண்ட் பேர் தான் welcome apartments.
நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே கச்சேரியா? ஆனா அதுக்கு 3 கண்டிஷன் இருக்குது. கண்டிஷன் நம்பர் 1, கச்சேரி நடக்கிற ஆடிட்டோரியம் வரலும் என்னை காரில் கூட்டின்னு போயிட்டு பொன்னாடை போத்தி மேலே ஏற்றணும். கண்டிஷன் நம்பர் 2, கச்சேரியில நான் ஒவ்வொரு பாட்டு பாடி முடிச்சதும் எல்லாரும் சேர்ந்து கை தட்டணும்.
தட்ட மாட்டாங்க குருவே.
தட்டலடா, கை தட்டுற சவுண்டை ஸ்பீக்கர்ல போட சொல்லு. கண்டிஷன் நம்பர் 3, கச்சேரிக்கு முதல் நாள் பாதி அமௌண்ட்டை அட்வான்ஸா கொடுத்துடணும். மீதி அமௌண்ட்டை மேடை விட்டு இறங்கும் போது கொடுத்துடணும். அப்புறம் முக்கியமான ஒரு கண்டிஷன்,
சபாவுக்கு உள்ள வர்றவங்களை நல்லா செக் பண்ணி தான் உள்ள அனுப்பணும்.
ஏன்டா
பையில கல்லு கில்லு வச்சிருந்தாங்கன்னா
முடுறா, கச்சேரி டேட்டு மட்டும் தான் இவங்க சொல்லணும். மற்றபடி பேமெண்ட்டு அட்வான்ஸ்லாம் என்கிட்ட தான் கொடுக்கணும். இப்போ சொல்லுங்க, எங்க கச்சேரி, எப்ப கச்சேரி, எவ்வளவு நேரம் பாடணும்னு சொல்லுங்க.
நீ பாடவே கூடாது.
ஏன் பாடக்கூடாது?
நீங்க காட்டு கத்தல கத்துறதால அபார்ட்மெண்ட்ல இருக்கிற பசங்க சுத்தமா படிக்கவே முடியல.
ஆமா, எங்களாலையும் சமைக்க முடியல. சாம்பார் வச்சா ரசம் ஆகுது, ரசம் வச்சா குழம்பாகுது, குழம்பு வச்சா கூட்டாகுது, ஒரே கன்ஃபியூஷன் ஆகுது.
வயசானவங்களால தூங்கவே முடியல. சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால்னு ஏகத்துக்கும் ஏறி மீட்டரே வெடிக்குது.
உங்க தொல்லை தாங்க முடியாத 7 பேர் வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க.
4 பேர் ஹார்ட் அட்டாக்ல புட்டுக்கிட்டாங்க.
2 நாய் வேற செத்து போச்சு.
ஒண்ணு, இனிமேல நீங்க பாடக்கூடாது.
இல்லை நீங்க வீட்டை காலி பண்ணி போயின்னா உங்களுக்கு 2 நாள் டைம்.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
யோ யோ யோ, ஆர்வப்பட்டு எங்கேயா தூக்குற?
ட்ரெயின்ல பாட்டு பாடி பிச்சை எடுக்கிறாங்களே, அவங்க உன்னை விட அழகா பாட்டு பாடுறாங்க. இந்த ஹார்மோனிய பொட்டிய அவங்க கிட்ட சும்மாவே கொடுக்க போறேன்.
கோயில்மணி கோபாலகிருஷ்ணா, சங்கீத சக்கரவர்த்தி என்ற கோட்டை கொட்டா போட்டுச்சுடா.
விடுங்க குருவே, சாமியானா போட்டாவது தெருவுல பாட்டு பாடலாம் வாங்க.
மண்டகசாயம் எல்லாம் ஒன்னா தான்டா, வெளியே போடா. வா, போயிட்டான். கிருஷ்ணானி பேகரோ.
இன்னுமா நீ போகல?
அப்பாடா, சங்கீத சக்கரவர்த்திக்கே சங்கூதியாச்சு. ஆமா, அடுத்து என்ன பண்ண போறாரே?
Wait and see. தாத்தா,
சொல்லு, கதை சொல்றேங்க, கதை சொல்ற மாதிரி அந்த
அந்த காலத்துல
எங்க தாத்தா, எங்க தாத்தா, எங்க தாத்தா
காலத்துல இல்ல அவங்க போது டைமிங் ஏத்துங்க. அந்த காலத்துல எங்க தாத்தா ஆக்ஷன்.
எங்க
திரும்பி பண்ணாரா? பாட்டு கத்து வந்தா சாப்பாட்டுல தான் கவனம் இருக்கணும்.
இதுல எத்தனை கட்டை இருக்கு தெரியுமா?
கரெக்டா உங்க கியூ வருது பாருங்க, உங்க கியூ நடக்கும் முடிஞ்ச உடனே
பேமெண்ட்டை அட்வான்ஸா கொடுத்துடணும்.
பாதி அமௌண்ட் இல்ல இல்ல
அப்புறம் முக்கியமான ஒரு கண்டிஷன்,
சபாவுக்கு உள்ள வர்றவங்களை நல்லா செக் பண்ணி தான் உள்ள அனுப்பணும்.
ஏன்டா?
பையில கல்லு கில்லு வச்சிருந்தாங்கன்னா பண்ணிட்டு போயிட்டாங்க. 4 பேர் ஹார்ட் அட்டாக்ல புட்டுக்கிட்டாங்க. 3 நாய் செத்து போச்சு.
ஆக்ஷன்.
உங்க தொல்லை தாங்க முடியாத 7 பேர் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க வீட்டை.
என்னத்த காலி பண்ண?
வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.